இனிய வணக்கம். நம்ம குழு வந்து பாத்தீங்கன்னா தமிழர் மரபுகளின் சங்கமம் உணவு குழு. நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம்ன்ற கிராமத்துல பண்ணிட்டு இருக்கோம். மரபுகள் கண்ணமங்கலம் அப்படின்ற ஒரு ஆரம்பம் தான். அது மூலியமா நான் முன்னமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமா நம்ம இயற்கை உணவுகள் சார்ந்த பெரிய பயணத்துல இப்போ வெற்றிமாறன் சொன்ன மாதிரி தான் நம்ம ரமேஷ் அண்ணா கிட்ட நான் நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம மரஞ்சி ஐயா மூலியமா தான் எனக்கு ரமேஷ் அண்ணா பழக்கம். அதை தாண்டி படையல் சிவானா எல்லாமே ஒரு கோர்வை தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை எல்லாமே தனித்துவமா தெரிஞ்சவங்க தான். எனக்கு என்ன அதுல ஒரு தேடலை நான் முழுமை அடைஞ்சு மக்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்முடைய உணவு வந்து நம்ம இல்லத்துல எப்படி வந்து மெருகேற்றணும், எப்படி நம்ம மாத்திருக்கோம், எப்படி மாறணும், நம்ம பழைய முறையை தான் மாத்த போறோம். இப்போ பெண்கள் வந்து இப்ப அதிகமா எப்படி அதை நம்ம தவற விட்டு இருக்கோம், அதை பத்தின அவேர்னஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நம்ம மதிப்பு கூட்டு பயிற்சி வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. ஒரு விவசாயி வந்து அவங்க விளைபொருட்களை அவங்க வந்து உணவாக்கி சந்தைப்படுத்துறதுல நிறைய மாற்றங்கள், எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப பெயர் போன அப்படின்ற மாதிரி நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னு சொல்ற ஒரு முன்னிலையில இருக்கிறோம்னா இந்த உணவுமே ஒரு முக்கிய காரணம். ஏன்னா நெல்லுக்கு அடுத்தபடியா நம்ம விதை நெல்லை மீட்டு எடுத்துட்டோம், அரிசி ஆக்கிட்டோம், என்ன பண்ணணும், உணவு தான். அப்ப அந்த உணவு சுவை கொடுக்க வேண்டிய விஷயத்துல நீ காலையில நீங்க சுவைச்சிருப்பீங்க. சாமையில வந்து ஒரு முடவாட்டு கஞ்சி, ஆஸ் யூஸ்வலா நீங்க நார்மலா அந்த கஞ்சி கொடுத்தா எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்டுருப்பீங்கன்னு தெரியாது. அதுல முடவாட்டு கிழங்கு போட்டு அதுல ஆஸ் யூஸ்வல் நம்ம கொல்லிமலை மிளகு இதெல்லாம் சேர்க்கும் போது அதுல அவ்வளோ ஒரு சுவை. அதுல நீங்க எவ்வளவுதான் நீங்க பண்ணீங்கனாலும் அதுல ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாற்று அப்படின்னு பார்க்கும்போது அதுதான். இப்ப கூழ் குடிச்சிங்க, அது வந்து ஒரு வகை கம்பு தான் முளைக்கட்டி இருக்காங்க, அரைச்சி கூழாக்கி இருக்கு. அதே பக்கத்துல சாமியை வந்து நம்ம முடவாட்டு கிழங்கு போட்டு சுவையான ஒரு கஞ்சி இருக்கு. இப்ப அதிகமா நம்ம எது எடுத்துக்கிட்டோம் சொல்லுங்க? அதிகமா நீங்க காலையில எந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த கஞ்சில வந்து கொஞ்சம் சுவை மெருகேத்திருக்கு. கூழ் வந்து பழைய உணவு பாரு, எப்பவுமே அது குடிக்கிறதுனே ஒரு நம்மளுடைய மனநிலை. ஆனா நான் காலையில குடிச்சது கூழ் தான். எங்க டீம்ல நிறைய பேர் கூழ் தான் குடிச்சோம். ஏன்னா எங்களுக்கு அதான் பிடிக்கும். மெருகேத்துறோம், சுவை கூட்டுறோம். ஆனா அதுல எதுல ரொம்ப முடவாட்டை கிழங்கு கஞ்சி காட்டிலும் சுவைனா எதுல வலிமைன்னு பாத்தீங்கன்னா கம்பங்கூழ்ல தான். கரெக்டுங்களா? ஏன்னா அதுதான் அதுக்கான ஒரு நொதித்தன்மையோட சரியான ஒரு பக்குவத்தோட இருக்கு. அதே சரியான பக்குவம் இல்லையான்னு கேட்காதீங்க. சுவை, நம்ம சுவையை வந்து மேலுமே, ஏன்னா இன்னைக்கு அந்த சுவையில நம்ம வந்து கண்டிப்பா நம்மள சுவைக்கலாம். ஆனா இன்னைக்கு கலாச்சார மாற்றத்தின்படி கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உணவுகளுமே சுவை மட்டும்தான் இருக்குமே தவிர ஆரோக்கியம் கிடையாது. அந்த ஆரோக்கியத்தை நம்ம மீட்டெடுக்கணும்னா நம்ம மரபு சுவையில என்னன்றது உணரணும். அதே மாதிரி இன்னைக்கு மதியம் நீங்க சாப்பிட்டிருப்பீங்க வரகுல பிரியாணி. நம்ம தம்பி வந்து பாத்தீங்கன்னா விஜயசாரதி, எஸ் விஜயசாரதி ஆரணி பகுதியில இருந்து வந்திருக்காரு. ஐயாவோட பயணிச்சவர். தொடர்ந்து நம்மளுடைய இந்த மாதிரி நிகழ்வுல வந்து வானகத்துக்கு முக்கியமான ஒரு நபர். சோ அவர் கூட நம்ம குழு இணைஞ்சு நம்ம இன்னைக்கு பண்ண உணவு ரொம்பவே சுவை. எல்லாருக்குமே வரகு பிரியாணி பிடிச்சிருந்ததுங்களா?
கார சாரமா காரம் நல்லா விரும்பி சாப்பிடுறது பிடிச்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் காரம்னா நீங்க தயிர் சாதம் விரும்பி சாப்பிட்டுருப்பீங்க. கொஞ்சம் காரம் மிகுதிதான். ஏன்னா அந்த வரகு பிரியாணில வந்து கொஞ்சம் காரம் சுவை அதிகமா இருக்கும் போது தான் அந்த விஷயத்தை நம்ம ஃபீல் பண்ணி சாப்பிட முடியும். இல்லாட்டி ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, பிரியாணியோட ஃபிளேவரே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த தன்மையை வந்து அது மாற்றும். ஸோ அந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டீங்க. தயிர் சாதம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டது குதிரைவாலி அரிசியில. அப்ப எல்லாமே சாதாரண சிறுதானியங்கள் தான். ஆனா இன்னைக்கு சிறுதானியம் விலை அதிகமா, அரிசி விலை அதிகங்களா? இப்போ சொன்னாங்க மானாவாரியில வந்து ரொம்ப அதிகமா விளைஞ்சு கிடைஞ்சது என்னதுன்னா சிறுதானியம் தான். இன்னைக்கு நம்ம நெல்லுக்கு எவ்வளவு மெனக்கட்டுறோம், எவ்வளவு செலவு பண்றோம், ஆனா அரிசியோட விலை குறைவு தான். அதோட காட்டிலும் சிறுதானியம் விலை அதிகமானதுக்கு காரணம் என்னன்னா யாரும் சரியா நம்ம அதை பயிர் வைக்கிறது கிடையாது. மானாவாரி பயிரா இருந்தாலுமே அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. நம்ம சொட்டு நீர் பாசனம் போட்டாச்சு வேற பயிரை வைக்கிறோம், சிறுதானியத்தை பயிர் வைக்கிறது கிடையாது. சரிங்களா? அதனால சிறுதானியத்துடைய விலை அதிகமானதுக்காக நாமே ஒரு காரணம் வந்து புரிஞ்சு சிறுதானியத்தை நம்ம அதிகமா எப்ப முன்னெடுக்கிறோமோ அப்பதான் நம்ம இருந்து வெளியில வர முடியும். தேவை அதிகம்.
சிறுதானியம் வந்து ஒரு மகாணி போட்டீங்கன்னா அரிசி 2 மகாணி போட்ட அளவு வந்துடும். அது யாராவது உணர்ந்தீங்களா என்னன்னு தெரியல.
கரெக்டுங்க, கரெக்டா சொன்னாரு.
இது 2 மகாணி, நீங்க இது விலை அதிகமா இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா இது ஒரு மகாணி போட்டீங்கன்னா அரிசியுடைய 2 மகாணி அளவுக்கு
குவான்டிட்டி அதிகமா வரும்.
குவான்டிட்டி அதிகமா இருக்கும், அளவு அதிகமா இருக்கும்.
இன்னைக்கு
அதனால பயப்பட வேணாம், விலை அதிகமா இருக்குன்னு சிறுதானியங்களை சாப்பிடுங்க.
மகிழ்ச்சி. பாத்தீங்கன்னா நாட்டு கம்பு நம்ம பாக்குறோம். நார்மல் கம்பு நாட்டு கம்புன்ற பிரிச்சு இன்னைக்கு நம்மளுடைய இயற்கை சந்தையில கொடுத்துட்டு இருக்காங்க. நாட்டு கம்புன்னு பார்க்கும்போது விலை அதிகம்ன்ற காரணம் சரியான, ஏன்னா வந்து மானாவாரியில விளையக்கூடிய பொருட்கள் வந்து யாரும் முன்னெடுக்கிறது இல்ல. நிச்சயமா என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்னா மானாவாரி பயிரை முன்னெடுங்க. மானாவாரியிலே பயிர் வைங்க. நம்ம அதை நம்ம மேலும் அதை போர் போட்டு தண்ணீரை கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம மற்ற பயிர் வகைகளை மாத்திருமே தவிர மானாவாரியுடைய முக்கியத்துவத்தை நம்ம பயனடைறது இல்லை. அது மட்டும் இல்லாம பெண்கள் அவங்க இல்லங்கள்ல நிச்சயமா சின்ன சின்ன விஷயங்களை ஓகே சாரி, அதனால பெண்கள் வந்து அவங்க இல்லங்கள்ல இருக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்களை வந்து உணவு சார்ந்து மாத்தணும்ன்றது தெரிஞ்சுக்கணும். எல்லாமே நம்ம இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியான உணவான்னு கேட்டா ஒரு கேள்விக்குறிதான். நம்ம பயன்படுத்துற ஒவ்வொன்றுமே எண்ணெயில இருந்து அரிசியில இருந்து பருப்புல இருந்து இன்னைக்கு தாளிக்கிற கடுகு கூட சரியா இருக்கான்னு கேட்டா இல்ல. அந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒரு அறிவுபூர்வமா நம்ம நிறைய விஷயங்களை இந்த மாதிரி இடங்களை வந்து கத்துக்கிட்டு நம்ம மேலும் பயன்பெறுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க டெலிகிராம் சேனல்ல தமிழ்ல அன்பா சமைக்கலாம் வாங்க அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா ஒரு சேனல் ஓபன் ஆகும். பப்ளிக் சேனல் தான். கிட்டத்தட்ட ஒரு 600க்கும் மேற்பட்ட உணவு செய்முறையோட கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அதுல நீங்க ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்க எதனா ஒண்ணா தொடர்பு கொள்ளலாம். மகிழ்ச்சி, நன்றி. அன்பா சமைக்கலாம் வாங்கன்னு தமிழ்ல டைப் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஓபன் ஆகும்.
Phone number.
98848.
45145. ரொம்ப மகிழ்ச்சி. 9884845145. ரேகா சிவகுமார். ரொம்ப மகிழ்ச்சி இந்த வாய்ப்புக்கு. கொஞ்சம் களைப்பா இருந்ததுனால கொஞ்சம் உறங்க போயிட்டேன், இப்பதான் வந்தேன். நன்றி.